நீங்கள் பார்க்குறது இருக்கிறவா, இதுதான் நாங்கள் தோட்டத்தில் வரைக்கும் கொய்யா மரம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் காணுகின்ற இந்த மரம், ரெண்டு கொய்யா மரமும் எந்த கையால் நான் நாட்டலை, அல்லாஹு தாலாவோட ஏற்பாடு காரணமாக தானாக முளைத்தது. தானாக முளைத்தது கொண்டது மகிழ்ச்சிவிட்டேன். மாஷா அல்லாஹ். தண்ணியும் பெருசாகத்தில் இந்த வெள்ளத்தில் நல்லா முளைச்சி வந்திருந்தவருக்கு வாங்க இதில் காய் ஒன்று காய்ச்சி காட்டுறோம். என்ன பாருங்க, இந்த இந்த அந்த காயை எப்படி பழுதிக்காண்டு பார்த்தீங்களா, எப்படி பழுதிக்காண்டு மாஷா அல்லாஹ். இது நாங்கள் ஒரு வைத்தியம் மட்டும் செஞ்சோம், அதுக்கப்புறம் இது பழுத்துச்சு. அதே போல் என்ன முடியுது பாருங்க, இதில் என்னாண்டு என்னாண்டு வந்துக்கிறீங்க, என்ன வெறும் வந்துக்கிறீங்க. இந்த மரம் இந்த மரம் பாருங்க, இது காய்க்காமல் கிடந்து நல்லா வெளியே முடியும் காய்க்காமல் இருந்தேன். அப்போ நாங்கள் என்ன கரல் ஆணி எடுத்து இதில் அடியில், இந்த மரத்தில் அடியில் கரல் ஆணி எடுத்து அடிச்சுட்டோம். எங்கள் ஆணி எடுத்து சுற்றியலால் அடித்தது பிறகு இந்த காய் வந்துச்சு. இந்த காய் வந்துச்சு. ஒவ்வொரு நாளும் பார்த்து சின்ன சின்னதாக இருக்குது. இந்த இது நல்ல சைஸில் இருக்குது. இனி வச்சு யாரும் இந்த சிவரால் வந்து இந்த செஞ்சாலும் காணாட்டு அதுக்கு தான் பிக்க போகிறோம். உங்களுக்கு காட்ட டைம் எடுத்தேன் அதான் எடுத்து இன்ஷா அல்லாஹ் எப்படி உங்களை ஹண்டுக்கு முன்னே பிக்கேனே இன்ஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ், அல்லாஹ்க்கு எவ்வளோ சுக்குர் செய்யணும் தெரியுமா? இது ரெண்டா நாம் முயற்சி செய்யாமல் என்ன பார்த்தீங்களா எப்படி சைஸ் பார்த்தீங்களா, அழகாக இருக்கணும். ஆ பழத்திருக்கு பாதி இன்னும் ஒரு ரெண்டு வச்சா சரி, அப்போ அது வரட்டும். அப்போ எனக்கு அது அதுவும் என்னுடைய ஒரு மாணவர் தான் சொன்னார், சார் இப்படி அடித்தா பெருமண்டையில். அப்போ அந்த க கரை பிடிச்ச ஆணி, ஒரு ஆணி எடுத்து அதில் அடிச்சு விட்டிக்கும், இதுக்கும் அடிச்சு விட்டிக்க இந்த மரையில் அப்படி அடித்தா வருமா, அடிச்சு அடிச்சிருக்கு. அல்லாஹ்க்கு என்ன சுக்குர் செய்யணும், அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டாவது நம்மளோட நம்மளோட வளவு பெரிய வளவு தானே, அதில் தானாக வந்து எப்படி இருந்து பாருங்க, அப்போ எப்படி தெரியுது உங்களுக்கு மாஷா அல்லாஹ். ஆ இப்போ பாருங்க எப்படி தெரியுது. இப்படி தான் நம்மளோட வ இது போய்க்கு. இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.